Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி ரெசிபி, நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கெலாம் நல்லா காம்பினேஷனாக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் அளவுக்கு pattani எடுத்திருக்கேன். இது காஞ்ச pattani நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கணும். டைம் இருக்கிறப்ப எட்டு மணி நேரம் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின pattani யில் இப்போ தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ செய்கிறதுக்காக வந்து ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைனா நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு நாலு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப மீடியம் சைஸாக இருந்ததுனால மூணு எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு எடுத்தாலே போதும். இது இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு இந்த மாதிரி வறுப்பட்டதும் இதில் சேர்க்குறதுக்காக வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா வந்து பொடிசை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்காம வெறும் இஞ்சி மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா, கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இஞ்சி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இது காரத்துக்காக நம்ம மிளகா மட்டும்தான் சேர்க்குறோம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக காரம் எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகா கூட காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற pattani யை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த pattani மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணி விட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு விசில், லோ ஃப்ளேமில் வந்து ஒரு நாலு விசில், மொத்தம் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலேயும் தேவைப்பட்டது சரியாக pattani வேகலைன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஆறு ஏழு விசில் கூட விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி pattani வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு தேங்காவும் கூடவே ஒரு பத்து போல் முந்திரி, இது வந்து முழுசாக இருக்கிறனால பத்து எடுத்திருக்கேன். உடைச்ச முந்திரினா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கணும். இதில் ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா இதை அரைச்சிக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு மையாக பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி அந்த பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். pattani எல்லாமே ரொம்ப நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டாலே போதும். ரொம்ப நேரம் விடணும்னு தேவையில்லை.
நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் கடைசியாக சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொத்தமல்லியில் சேர்த்து கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுட சுட சப்பாத்தியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதிகமாக மசாலா எதுவுமே சேர்க்காம வாசனையாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.